18ஆம் படி கருப்பரே போற்றி, பகைவரை நடுங்கச் செய்பவனே போற்றி. நல்லதே நினை, நல்லது மட்டுமே நினை. கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே 100% முழுமையாக இருக்கும்.
என் அன்பு பிள்ளையே, நீ அழுதது எல்லாம் போதும். என் தங்கமே, நீ அழுத காலம் எல்லாம் முடிந்து உன்னுடைய கஷ்ட காலங்களுக்கு எல்லாம் முடிவினை தருவதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா கஷ்ட காலம் என்றுதான் முடிய போகிறது, நீயும் முடிந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் நடந்தது போல இல்லையே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது நீயாகவே உனக்குள் சுமப்பது. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை என்று யாருக்கும் கிடையாது. அதை தன்னுடைய மனதில் சுமந்து கொண்டு செல்பவன் காலம் முழுவதும் அந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்கின்றான். யார் ஒருவர் இந்த கஷ்டங்களை தன்னுடைய அறிவுக்கு கொண்டு சென்று அதிலிருந்து நம்மால் எப்படி வெளிவர முடியும் என்று யோசிக்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த கஷ்டங்களில் இருந்து மிக விரைவாகவே வெளியில் வர முடியும். இன்று உன் அம்மா இந்த தாயின் வாக்கினை கேட்கும் வரை உனக்காக நான் நிச்சயமாக காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தைக்கு விடியலில் எத்தனை நல்லதாக இருந்தாலும் 1008 குழப்பங்கள், 1008 மனக்கசப்புகள் என்று எப்பொழுதுமே மனவேதனையை சுமந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்று சரியான முடிவினை சரியான நேரத்தில் எடுக்க முடிவதில்லை. சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு செல்வதற்கு கூட உன்னால் முடியவில்லை. இது போன்ற சூழலில் இருக்கும் பொழுது முடிவுகளை மட்டும் எப்படி சரியாக எடுக்க முடியும்? என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய். அது மட்டும் அல்லாமல் சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கு மனதிற்கு ஏதோ ஒரு நெருடலை என்னாலும் தந்து கொண்டே இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் உனக்குள் இப்பொழுதுதான் வர தொடங்கி இருக்கின்றது. இத்தனை நாட்களும் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம், நீ அனுபவித்த சோதனைகள் ஏராளம், மன குழப்பங்கள் ஏராளம். என் குழந்தையின் மனதிற்குள் ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது என்ன யோசிக்கின்றது, எதை பற்றி சிந்திக்கிறது என்பதை ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இருக்கின்ற அத்தனை விதமான எண்ணங்களையும் ஒன்று திரட்டி நீ சோகத்தின் வழியே நடக்க தொடங்குகின்றாய்.
ஆனால் அத்தனை கவலைகளையும் தூர எறிந்துவிட்டு சந்தோஷமான பாதையில் செல்ல வேண்டும் என்று நீ ஒரு நாளுமே நினைப்பதில்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். தினமுமே விடியல் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த விடியலில் உனக்கான வாழ்க்கை என்ற ஒன்றும் இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் ஆயிரம் மனக்கசப்புகள் இருக்கிறது, ஆயிரம் சந்தோஷங்கள் காத்து கொண்டிருக்கிறது, கோப தாபங்கள் இருக்கிறது, மனவேதனைகள் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் தீர்வும் இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கென்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எதிலிருந்து தப்பித்தாலும் இதிலிருந்து தப்பிக்க முடியாதல்லவா? இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ்ந்துதானே ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நீ வைத்து கொண்டு எதையெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயங்களோ அவை எல்லாவற்றையும் தூர தூக்கி எறிந்துவிட்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பதற்கு பழக வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது எங்கே இருக்கிறது என்று நீ யோசிக்காதே. என் தங்கமே, சந்தோஷம் என்ற ஒன்று எல்லோருக்குமே ஒரு நாள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே அந்த சந்தோஷத்தை உனக்கு வெளிக்கொண்டு வருவதற்காக தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அனுபவித்து அதிலிருந்து ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களையும் சேர்த்துதான் கற்றுக்கொண்டு வெளியில் வருகின்றாய். இன்று உனக்கு நல்லதை பேசுகிறார்கள் என்று நினைப்பவர்கள் நாளையே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கு மன கஷ்டங்களையும் மனக்கசப்புகளையும் கொடுத்துவிட்டு அவர்கள் மட்டும் அங்கே நன்றாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாயா? உனக்கு கொடுத்த கஷ்டங்களை விட பல மடங்கு அதிகமான கஷ்டங்கள் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவது போல உனக்கு துக்கம் அதிகமாக வருகிறது, சந்தோஷம் குறைவாக வருகிறது என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, முதலில் கண்ணீர் சிந்துவதை நிறுத்து. அதை உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம். அந்த பலவீனம் உனக்குள் இருப்பதனால் என்னவோ வாழ்க்கை முழுவதும் என் குழந்தை நீ கண்ணீரையும் காயங்களையும் சந்தித்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுதுமே கஷ்டத்தில் துவண்டு கொண்டிருக்கின்றாய். கஷ்டம், கவலை, கண்ணீர் என்றிருந்தால் அது உன் மீது அதிகமாக ஆசைப்பட்டு உன்னை ஒட்டி கொள்ளும். உன்னை விட்டு விலகி செல்ல அது நினைக்காது. எல்லாவற்றையும் தாண்டி உன்னால் வர முடியும் என்று எப்பொழுது நீ மனதார நினைக்கின்றாயோ அப்பொழுதுதான் இவை எல்லாம் உன்னை விட்டு நீங்க ஆரம்பிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கஷ்டகாலம் முடிய போகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். இத்தனை நாட்களும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் கிடந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் உனக்கு நல்லபடியாக தொடங்கும். நல்ல நேரத்தை உனக்கு தெய்வம் உருவாக்கி கொடுக்கின்றது அல்லவா? இதைவிட சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்பட போகின்றது? எல்லோராலும் இது போன்ற தருணங்களை வாழ்க்கையில் சந்திக்க முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். அந்த பாக்கியம் இன்று என் பிள்ளையான உனக்கு கிடைத்திருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய கண்ணீரை தனக்கு சாதகமாக பயன்படுத்த ஒரு கூட்டமே அங்கே அலைமோதி கொண்டிருக்கின்றது. நீயும் அவர்களுக்கு ஏற்றாற் போல ஒருபொழுதும் நடந்து கொள்ளாதே. மனதை உருக்கி கண்ணீரை வெளியில் வழிகின்ற அளவிற்கு நிலை வந்தாலும் என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை நீ உனக்குள்ளே வைத்து கொண்டு தெய்வத்திடம் முறையிடு. தேவையில்லாத மனிதர்களிடம் எந்த ஒரு விஷயங்களையும் எப்பொழுதுமே பகிர்ந்து கொள்ளாதே. உண்மையான நட்பு, உண்மையான அன்பு என்று ஒரு உறவு இருக்கிறது என்றால் அவர்களிடத்தில் மட்டுமே நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் உன்னுடைய கஷ்டங்களை கேட்க காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ஒரு நாளும் இது போன்ற விஷயங்களை நீ பேச துணியாதே. என் தங்கமே, ஆபத்தில் உதவி செய்ய வரமாட்டார்கள். ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்பதை பார்த்து உன்னை கேலியும் கிண்டலும் மட்டும் எப்பொழுதுமே குறையாமல் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களினுடைய இந்த தவறான எண்ணங்களை அவர்களே அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் கண்ணீர் சிந்தி என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை வெளிப்படுத்தாதே என்று இந்த அம்மா உனக்கு சொல்கின்றேன். மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கணவன் மனைவி உறவுகளுக்கிடையில் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவை இன்று ஆரம்பித்து நாளை முடியும். ஒரு சிலருக்கு அடுத்த நொடியே முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு 2 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு சிலருக்கு சில மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் என் தங்கமே, நீ இந்த பிரச்சனைகளை எப்பொழுதும் வெளியில் சொல்லி உன்னுடைய மன கவலையை கொட்டி தீர்க்காதே. ஏனென்றால் இந்த உறவு என்பது இன்றோடு முடிய போவது கிடையாது. மீண்டும் அதிகமான அன்போடு தொடரக்கூடிய உறவானது இது. பிரச்சனைகளை வெளிக்காட்டி மற்றவர்களுக்கு அதன் மூலமாக குதூகலத்தை ஏற்படுத்துவதை விட, உன்னுடைய துணை மனவேதனை ஏற்படுத்துவதை விட ரகசியமாகவே வைத்திருந்தால் மீண்டும் இந்த உறவினுடைய ஒற்றுமை உனக்கு அதிகரிக்கும் என்பதை மறந்து விடாதே. யாரை பற்றிய ரகசியங்களையும் வெளியில் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை ரகசியங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளியில் சொல்லிவிடாதே. அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அமைதியை கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே.
நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் செல்ல குழந்தையே, வெற்றி செய்தியோடு இந்த வராகியானவள் உன்னை காண வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டகாலம் முடிகின்ற நேரத்தில் இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கினை தருகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. நீ மனமுருகி கேட்ட வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. என் தங்கமே, நான் தரும் பொழுது அதனை நீ பெறாமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, நான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தினால் நிச்சயமாக என் குழந்தை நீ மன அமைதி அடைய போகிறாய். வராகியானவள் வாழ்க்கையில் வந்ததை நீ உணரத்தான் போகிறாய். என் தங்கமே, கடலில் பெய்கின்ற மழை பயனற்றது, பகலில் எரிகின்ற தீபம் பயனற்றது, அதுபோல வசதி உள்ளவனுக்கு கொடுக்கின்ற பரிசும் பயனற்றது, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கின்ற அறுசுவையும் பயனற்றது போல முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. என் குழந்தையே, இன்பம் மட்டும் அல்ல, துன்பம் கூட கடவுள் உனக்கு கொடுத்த பரிசு என்று எண்ணுவதுதான் உன்னுடைய பக்குவம். என் தங்கமே, மனிதனினுடைய துன்பத்திற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தேவையற்ற கற்பனைகளும் தேவையற்ற ஆசைகளும் தான். என் தங்கமே, முயற்சி உன்னுடையதாக இருந்தால் தீர்ப்பு இந்த தாயானவள் என்னுடையது அல்லவா? முதலில் சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணிய வேண்டும். நீ பயந்து ஒதுங்கி ஓடுவாய் ஆனால் ஒருபோதும் உன்னால் எந்த ஒரு வரலாற்றையும் உன்னால் படைக்க முடியாது என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த நிமிடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கடினமானதாக தெரிந்தாலும் ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். வேலை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒன்று உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. என் தங்கமே, மரணத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவது கிடையாது. அது எப்பொழுது வருகிறதோ அந்த நேரத்தில் நீ இருக்க போவது கிடையாது. பிறகு எதற்காக நீ அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என் தங்கமே, ஒருவரினுடைய புன்னகைக்கு நீ காரணமாக இருக்கும் பட்சத்தில் நீ செய்த மிகப்பெரிய புண்ணியமே இதுதான் என்பதை முதலில் புரிந்து கொள். தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் இந்த விதி உன்னை அடக்கிவிடும் என்பதை புரிந்து கொள். எல்லா இடத்திலும் உணர்ச்சி வசப்படுவது உன்னுடைய எதிர்காலத்தை தான் பாதிக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய கோபத்திலும் உடலில் நோய்கள் தான் உண்டாகும். ஆனால் உன்னுடைய ஒரு சிரிப்பினால் 100 நோய்கள் உன் உடலில் இருந்து குறைந்துவிடும். இதனால் உன்னிடத்தில் அடிக்கடி கோபத்தை தவிர்த்துவிடு என்று அம்மா சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். என்னென்ன செய்தாலும் எல்லாவற்றையும் நான் அறிந்து என்னிடத்தில் நீ ஒரு நாளும் அதனை மறைத்துவிட முடியாது. நான் அனைத்தையும் அறிவேன் அல்லவா? உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். நம்பிக்கை என்ற ஒளி உனக்குள் உன் முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நிச்சயமாக உனக்கு பின்னால் சென்றுவிடும். சிலரை வாழ்க்கையில் மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து சென்றுவிட வேண்டும். யாரையுமே ஒரு நாளும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்க கூடாது என் தங்கமே. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் சுமையாக மாறியிருக்கின்ற அனைத்தையும் நீ நிச்சயமாக தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் என் தங்கமே நீ வைத்திருக்கிறாய். நீ தனியாக அதனை பயன்படுத்தி நீ அந்த தாரக மந்திரத்தை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். நான் சொல்வதை இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் நீ புரிந்து கொண்டாய் ஆனால் நாளை என் பிள்ளை சரியாக செயல்பட்டு விடுவாய். எப்பொழுதும் அமைதியாக பேசு. போதுமான நேரம் உனக்கான உறக்கத்தை எடுத்துக்கொள். எந்த ஒரு வேலையையுமே அவசரப்படாமல் பதற்றப்படாமல் பொறுமையாக செய்ய வேண்டும். பொறுமையாக இருக்கவில்லை என்றாலும் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உண்மையாக இரு. வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதை உணர்ந்து நடக்க வேண்டும். திட்டமிடுதல் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியாக செய்ய வேண்டும். நேர்மையான சம்பாத்தியம் இருக்க வேண்டும். குறுக்கில் சென்று உன்னுடைய தேவையில்லாத சம்பாத்தியம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொள். அது உன்னிடத்தில் நிலை பெற்று இருக்காது என்பதையும் நீ தெரிந்து கொள். நாகரிகமாக எல்லோரிடத்திலும் நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டும். இதை எப்பொழுதுமே நீ கடைபிடிப்பாய் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறிவிடும். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் எல்லாம் அதிகமாக இருப்பதினால்தான் இன்று என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். உன்னை நான் கைவிட்டு விடுவேன் என்று நீ ஒருபோதும் நினைத்து விடாதே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். என் தங்கமே, லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றப்பட போகின்றது. உன்னுடைய கனவுகள் எல்லாமே மெய்ப்பட போகிறது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் நான் உன்னோடு உன்னுடைய துன்பத்தை துடைக்க வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் ஒரு நொடியில் போக்கிக் கொடுப்பேன். நீ தாண்டி வந்த சோதனைகள் அனைத்தும் உன்னை எந்த அளவிற்கு செம்மைப்படுத்தி இருக்கிறது என்பதை நீயே சில காலத்தில் உணர்ந்து கொள்ள தொடங்கி விடுவாய். உன்னுடைய பாதை என்னவென்பது உனக்கு இப்பொழுது தெளிவாக புரிந்திருக்கும்.
யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப கூடாது என்பதை ஓரளவுக்கு நீ தெரிந்து கொண்டிருப்பாய். வாழ்க்கை எத்தனை ஆழமானது என்பதை நீ புரிந்து கொள்ளதானே இத்தனை சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தாயானவள் உனக்கு அதனை கொடுத்தேன் என்பதை முதலில் நீ உணர்ந்தாலே போதும். என் தங்கமே, இந்த தாயானவள் உனக்கு வைத்த பரீட்சையில் நீ நன்றாக தேர்ச்சி பெற்று விட்டாய். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களோடு உன்னையும் பிணைத்து நீ வாழ பழகி கொண்டாய். கஷ்டம் வராமல் இருக்காது, நாம் இதோடு பிணைந்து வாழ வேண்டும் என்பதை உன் மனதிற்குள் தெளிவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி என் குழந்தை தனித்து இயங்கக்கூடிய அனைத்து வலிமையையும் பெற்றுவிட்டாய். என் தங்கமே, உனக்கு எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் யாராவது ஒருவர் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்வார். என் தங்கமே, அப்படி செய்யும் பொழுது அவரை உயிருள்ளவரை நீ மறந்து விடாதே. எவன் ஒருவன் உன்னுடைய துன்ப காலத்தில் உனக்கு உதவி செய்கிறானோ அவர் உன்னுடைய உயிருக்கும் மேலானவர் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்று உணராமல் இங்கு பல பேர் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போல நீ இல்லாமல் என் செல்ல குழந்தையே, நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக எப்பொழுதும் நீ தேடி அதனை அலையக்கூடாது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடத்தில் சென்று அழுது புலம்பி உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பது இந்த வராகி என்பதை அந்த சோதனை இடத்தில் சென்று நீ ஒருமுறை சொல்லிப்பார். அது வந்த தடம் தெரியாமல் திரும்பி ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்னை வாழ்க்கையில் நீ நம்பிக்கையோடு வணங்கி வரும் பொழுது உன்னுடைய கஷ்டகாலம் முடியாமல் இருந்து விடுமா? அதனால் என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு என் மீது நம்பிக்கை வைத்து நான் எப்பொழுதுமே உனக்கு நல்வழியை மட்டுமே காட்டி கொடுப்பேன் என்று பொறுமையாக இரு. பொக்கிசங்கள் பலவற்றை வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பேன். அதுபோல என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகள் பல நாளை விடியலில் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எதுவுமே நமக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எல்லாமே உனக்கு எதிர்காலமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ இன்றைய நாளை கடந்து வா. நாளைய விடியல் உனக்கு நல்ல விடியலாக கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதே போல உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு உதவுபவர்களையும் உன்னுடைய மகிழ்ச்சியில் உன்னோடு இருப்பவர்களையும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. மகிழ்ச்சியில் உன்னோடு இருப்பவர்களை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னுடைய துன்ப காலத்தில் உன்னோடு இருப்பவர்களை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்து விடாதே. ஏனென்றால் அவர்கள் இந்த வராகியின் ரூபத்தில் வந்தவர்கள் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது.
என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மா உன்னோடுதான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் நீ அனுதினமும் செய்யும் காரியங்களில் நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயமாக வெற்றி உனது பக்கம் இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உனக்கு எப்பொழுதும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.
அன்பு குழந்தையே, வெற்றி செய்தி உன்னை தேடி வந்திருக்கிறது. இந்த வராகி இன்று உனக்கு வெற்றி செய்தியினை மனமாற கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த தாயானவளிடம் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீ இந்த வராகி என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்று விட்டாய். என் தங்கமே, நீ என் அன்பினை முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டுமேதான் என் வாக்கினை உன்னால் கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்து பார், இந்த வராகியானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தாள், அவள் எப்படி இப்பொழுதெல்லாம் தினம் தினம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று. எல்லா பூஜைகளிலும் நீ யாருக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் என்னை ஒருபோதும் நீ மறக்காமல் இருக்கின்றாய். நான் உன்னிடம் கேட்டதையும் கேட்காததையும் தினமும் எனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றாய். என் தங்கமே, நீ என் மனதிற்குள் நீங்காத இடத்தில் இப்பொழுது அமர்ந்து விட்டாய். என் குழந்தை என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறது என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். என் குழந்தை இவையெல்லாம் எனக்கு செய்யுமா செய்யாதா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் என் குழந்தை எனக்கு செய்யும் என்று நன்றாக தெரியும் அல்லவா? நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்பதை நான் ஏற்கனவே பல முறை பல பஞ்சமிகளில் நீ எனக்கு செய்த பூஜைகளில் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தை நிச்சயமாக இந்த வராகி இத்தனைக்கும் பிறகும் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தை மனமுருகி என்னிடம் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நீ இந்த அம்மாவிடம் மனமுருகி கேட்டது, என்னிடம் உனக்கு தந்தே தீர வேண்டும் என்று கேட்டது, வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கான தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடம் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் உனக்கு அம்மா நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க கேட்டிருக்கின்றாய். அதையும் நிச்சயமாக உனக்கு நான் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய ஆசையிலும் நியாயங்கள் இருக்கிறது. என் குழந்தையின் ஆசையினை நிறைவேற்றுவதுதானே என்னுடைய முதல் கடமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்கமே, நீ இப்பொழுதிருந்து நினைக்க வேண்டும். நம் தாயானவளிடம் நாம் வைத்த வேண்டுதல் பலித்து விட்டது. நிச்சயமாக அவள் நமக்கு கேட்டதை எல்லாம் கொடுத்து விடுவாள். சந்தோஷத்தை நமக்கு இன்று கொடுத்து விடுவாள் என்று நீ என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை நான் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன்.
என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் முன்கூட்டியே உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ, ஏற்கனவே அறிமுகமானவரோ அறிமுகம் இல்லாதவரோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவதனை உன் அம்மா இன்று உனக்கு உறுதி செய்கிறேன். நீ அதிகபட்சமாக என்னிடம் கேட்கின்ற வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை, ஏற்கனவே அமைந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையவிருப்பதும், இனிமேல் செய்ய போகின்ற தொழில், ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலில் எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம், கல்வியில் சிறப்பான முன்னேற்றம், இவற்றையெல்லாம் என் குழந்தை என்னிடம் கேட்கின்றாய். என் குழந்தையே, ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த தாயானவளிடம் வலுப்பெற்று நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. எதற்காக வருந்தி நின்றாயோ, எதற்காக எத்தனை வேதனை பட்டாயோ, அதற்கான நல்லதொரு மருந்தினை நிச்சயமாக என்னிடம் இருந்து பெறப்போகின்றாய். உனக்கு கிடைக்கப் போகின்ற பதில் எல்லாமே உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்தி காட்டுவதற்காக மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய நினைப்பதை நிச்சயமாக அடைந்து விடுவாய். இந்த வராகியினை துணையாக கொண்டு விட்டாய் அல்லவா? என் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவதுதானே என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இனிமேல் எப்பொழுதுமே உன் கையை விடவே மாட்டேன். விட வேண்டும் என்றும் நான் நினைக்கவும் மாட்டேன். நீ அதனால் என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இதுவரை எப்படி வைத்திருந்தாயோ அதுபோல இனிமேலும் வைத்திருந்து இந்த தாயின் மீது நம்பிக்கை கொண்டு என்னை கையெடுத்து எப்படி வணங்கி இருக்கின்றாயோ அது போலவே இருந்துவிடு. என் தங்கமே, அனைத்தையும் மாற்றி உன் கைகளில் நான் கொடுத்து விடுவேன். அதுவரையில் இந்த பொறுமை உனக்கு மிகவும் அவசியமானதாக மாறிவிட்டது. வேண்டுதல்கள் பலித்து விட்டது என்று அம்மா வாக்குறுதி கொடுத்து விட்டேன். இனிமேல் அதனை நிறைவேற்றாமல் நான் ஒருபோதும் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வதில் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் தான் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதுதான் உனக்கான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் தானாக வந்துவிடும் என்று நினைத்து விடாதே. அனைத்தையும் தாண்டி கிடைப்பதற்கு பெயர்தான் சந்தோஷம் ஆகும். என் குழந்தையே, அது இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது.
புன்னகையும் மௌனமும் எப்பொழுதும் மிகப்பெரிய ஆயுதங்களாக இருக்கின்றன. ஏனென்றால் புன்னகை பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு வரவிடாமல் தடுத்துவிடும். நீ சரியான இடத்தில் புன்னகைத்தால், நீ சரியான இடத்தில் சிரித்து விட்டாலே சிலருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகை பலரின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் பல இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனமானது பலரினுடைய பிரச்சனைகளை உன்னிடம் வரவிடாமல் தடுத்து நிற்கும். உன்னை சோதித்து பார்ப்பவர்கள், உன்னை தீண்டி பார்ப்பவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்து கொண்டு மௌனமாக இருந்து விட்டால் உன் அருகில் வந்து நிற்பதுக்கு கூட அவர்களுக்கு துணிவு இல்லாமல் சென்றுவிடும். அவர்களே அவர்களை அவமானப்படுத்தியதற்கு சமமாக மாறிவிடும். அவர்களின் நடவடிக்கை என் குழந்தையின் வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரமாக கிடைக்கும். தோல்வியும் வெற்றியும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக முன்னேறுகின்ற இந்த போராட்டம் மட்டுமே உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கும். இதுவரை அப்படிதான் இருந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் இந்த போராட்ட காலம் முடிந்து நீ நல்லதொரு வெற்றியின் படியில் அமரப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் நீ இப்பொழுது கடந்து வரும் பொழுது உனக்கான வெற்றி என்பது அங்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எதையும் நீ தேடி அலையாதே. உனக்கு தகுதி என்ற ஒன்று இருக்குமானால் நிச்சயமாக அதுவெல்லாம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. வாழ்க்கை நீ நினைத்தது போல ஒருபோதும் இருக்காது. ஆனால் நீ நினைத்தது போல அதனை மாற்றியமைக்க உன்னால் முடியும். அந்த சக்தி உனக்குள் இருக்கின்றது. அதற்கு முயற்சி எடுத்தால் மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதுமே உன் மனதிற்குள் சரி, உன்னுடைய வாயிலும் சரி, உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு வாக்கியம் என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்பதுதான். என்னால் முடிகின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது. நான் முடிக்கவில்லை என்றால் அது வேறு யாராலும் முடிக்க முடியாது என்ற தன்னம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வெற்றிக்கு அருகில் வந்துவிட்ட பிறகு எப்பொழுதும் அதிலிருந்து நீ நழுவிவிடக் கூடாது. தனியாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை சிந்தித்து கொண்டிருப்பதும், எப்பொழுதும் கூட்டத்தோடு நிற்கும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். தனியாக இருக்கும் பொழுது தேவையில்லாமல் சிந்தித்து உன்னுடைய மனதினை அங்கும் இங்கும் அலைபாய விட்டு வேதனைப்பட்டு விடக் கூடாது. அதுபோல 10 பேர் இருக்கின்ற ஒரு கூட்டத்தில் சென்று நீ பேசுகின்றாய் என்றால் உன்னுடைய வார்த்தையில் மிகவும் கவனமாக நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, ஏனென்றால் உன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு.
அது மிகவும் கூர்மையானது. நீ பேசிவிட்ட பிறகு நீ வருந்தினால் கூட மீண்டும் அதனை உன்னால் அள்ளி எடுக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னிடம் உள்ள திறமையை நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, நீ அந்த முல்லை போன்றுதான் இருக்க வேண்டும். யார் உன்னை மிதிக்கின்றார்களோ, யார் உன்னை வாழ்க்கையில் அவமானப்படுத்த நினைக்கின்றார்களோ, அவர்கள் கைகளிலே அந்த அவமானத்தை அவர்களே எடுக்கின்றபடிதான் நீ உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையை வெறுத்து அதை விட்டு செல்ல நீ மனதளவில் கூட நினைக்க கூடாது. நீ எனக்கு செய்த பூஜைகள் எல்லாம் இந்த தாயின் மனதை குளிர்வித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த தாயானவளே உன்னை தேடி வரவும் அது வைத்திருக்கின்றது. நிச்சயமாக இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே. தாயானவளை நம்பிவிட்ட பிறகு இனி உனக்கு தோல்வி என்பது ஒருபோதும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும். வேண்டும் வரம் தருபவனே போற்றி, வேட்டை பிரியனே போற்றி போற்றி.